என் தங்கப்பிள்ளையே, உன் வராகி அம்மா கொண்டு வந்த இந்த பச்சை குங்குமத்தை நீ தொட்டாயல்லவா? சுப செய்தி ஒன்றை உனக்கு இன்று இந்த தாயானவள் தருகின்றேன். வேண்டாம் என்று சொல்கின்ற பிள்ளைகள் என்னை தள்ளிவிட்டு செல்லலாம். அதனால் எந்த ஒரு நஷ்டமும் உன் தாயானவள் எனக்கு கிடையாது. என் மீது நம்பிக்கை கொண்ட குழந்தைகள் யாருமே இந்த தாயானவள் நான் கொண்டு வருகின்ற வாக்கினை உதாசீனம் செய்துவிட மாட்டார்கள். ஏனென்றால் என் பிள்ளைக்கு எந்த நேரத்தில் நான் எதை கொடுக்கின்றேனோ அதை சரியாக பெற்றுக்கொண்டால் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் என்பது அவர்கள் நன்கு உணர்ந்த விஷயம். இத்தனை காலமும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கடந்து வந்த பொழுதிலும் இனி வருகின்ற சூழ்நிலைகள் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகின்றது என்கின்ற மங்கள செய்தியை இந்த தாயானவள் உன்னிடத்தில் சேர்ப்பிக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு விடுகின்ற பொழுதும் சரி, முடிகின்ற பொழுதும் சரி, ரணமாகவே இருப்பது போன்று ஒரு தோற்றத்தை நீ உருவாக்கி இருக்கின்றாய். இடையில் இருக்கின்ற நேரங்களில் நடந்த விஷயங்கள் உன்னை இரண்டு பக்கமுமாகவே சாய்த்திருக்கின்றது. சில நேரங்கள் சந்தோஷமும் சில நேரங்களில் துன்பங்கள் என்றும் இருந்திருக்கின்றது. இரண்டையும் சமமாக ஏற்றுக்கொண்டு விடுகின்ற பொழுதையும் முடிகின்ற பொழுதையும் என் பிள்ளை நீ எப்பொழுதுமே ஒன்று போல நினைக்க வேண்டும். துன்பம் அதிகமாக வந்ததற்காக வருந்தவும் கூடாது. சந்தோஷம் வந்ததை நினைத்து அதிகமாக மனமகிழ்ச்சி அடையவும் கூடாது. இரண்டையும் சமமாக எதிர்கொண்டு என்ன நடந்தாலும் நாம் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கை கொண்டு நீ இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை உருவாக்கியது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதற்கு மேலும் என்ன நடக்கப் போகின்றது என்று என் பிள்ளை நீ சிந்திப்பதை விட நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையின் உனக்கான முழுமையான மன நிறைவை கொடுக்கும் என்று நீ நம்பிவிட்டால் போதும். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற கஷ்டங்கள் உன்னிடமிருந்து விலகிச் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீயாக தேடிக்கொண்ட ஒவ்வொரு துன்பங்களும் இனி உன்னை விட்டு நிரந்தரமாக விலகிவிட வேண்டும். இந்த வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது. இந்த வராகி அதை வழிநடத்தவும் செய்வாள் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையே, அழகாக அற்புதமாக உன் கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கான சுபமங்கள நிகழ்வுகள் எல்லாம் இனிமேல் நடக்கப் போகின்றது. சிலருக்கு எதிர்பாராத நேரத்தில் சட்டென்று அவர்கள் வாழ்க்கையில் எல்லாமும் அமைந்துவிடும். ஆனால் ஒரு சிலருக்கு எவ்வளவோ காத்திருந்தும் அதற்கான பலன் கிடைத்து விடாது.
ஆனால் உண்மையில் என்ன தெரியுமா? இந்த விஷயங்கள் எல்லாம் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால், அந்த விஷயத்திலிருந்து ஒருவர் வெளிவர வேண்டும் என்றால் தெய்வ நம்பிக்கை மிகவும் அவசியம். பிரச்சனைகள் என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டுமே, உன்னால் இதிலிருந்து மீண்டு வரவே முடியாது என்கின்ற எண்ணத்தோடு இருக்கட்டுமே, ஆனால் என் பிள்ளை உன்னால் நிச்சயமாக இதிலிருந்து மீண்டு வர முடியும். இதிலிருந்து உனக்கான சூழ்நிலைகளை உருவாக்க முடியும். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நான் நிச்சயமாக இதிலிருந்து வெளிவந்து விடுவேன் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் உருவாக்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி உன்னிடத்தில் இருக்கிறது என்றால் அது தெய்வ சக்தி அன்றி வேறு எதுவும் கிடையாது. என் பிள்ளையே, சூழ்நிலைகளை நான் புரிந்து கொண்டேன். நீயும் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இனி ஒவ்வொரு அடிகளையும் எடுத்து வை. என் பிள்ளையே, உன்னை கண்டு பொறாமைப்பட்டவர்கள், உன் வாழ்க்கையை கண்டு வேதனைப்பட்டவர்கள், தன்னை விட நன்றாக இருந்து விடுவார்களோ என்று அச்சப்பட்டவர்கள், இவர்கள் எல்லாம் அங்கே நிற்கின்றார்கள். உன் எதிரில்தான் நடமாடிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்காக நீ என்ன செய்திருக்கின்றாய் என்று சற்று சிந்தித்து பார். நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் கொண்டு வந்திருக்கின்றாய். இதுவே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றிதான். என் பிள்ளையே, இந்த வெற்றியினை பெற்றுவிட்ட பிறகு மற்ற வெற்றிகள் எல்லாம் தானாகவே உன்னிடத்தில் வந்து குவிய தொடங்கும். உடன் இருந்து கொண்டு துரோகத்தை செய்பவர்களும் தள்ளி நின்று உனக்கு எதிரியாக நிற்பவர்களும் என்று வாழ்க்கையில் உச்சபட்ச பிரச்சனைகளையும் உச்சபட்ச மனிதர்களையும் சந்தித்து விட்ட பிறகு இனி என்ன வந்துவிடப் போகின்றது உன் வாழ்க்கையில்? எல்லாமும் என் பிள்ளை உன்னால் சரி செய்யக்கூடிய விஷயங்கள்தான். இனி வருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் இருந்து என் பிள்ளை நிச்சயமாக நீ மீண்டு வருவாய். உனக்கான நன்மைகளை எல்லாம் நான் நிச்சயமாக செய்து கொடுக்கத்தான் போகின்றேன். எது வந்து உன் மனதை காயப்படுத்தினாலும் அந்த நொடி அந்த காயத்திலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். எதையுமே நீ ஏற்றுக்கொண்டால்தான் உனக்கு கஷ்டங்களும் கவலைகளும். நீ ஏற்றுக்கொள்ளாத எந்த ஒரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பது கிடையாது. நீயாக எதிர்பார்த்து ஒன்றை தலையில் தூக்கி வைத்து விடக்கூடாது. என் பிள்ளையே, எதுவுமே இல்லாதவர்களுக்கு, யாருமே ஆதரவாக இல்லாதவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை பற்றியுமே கவலை இல்லை.
ஏனென்றால் அவர்கள் தான் செய்வது எல்லாம் சரி என்று நினைத்துதான் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் இஷ்டத்திற்கு அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் என் பிள்ளையே, உண்மையில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ, உனக்கு எந்த காரியம் நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ, அதற்கு உனக்கு யார் துணையும் இல்லாமலும் சாதிக்க முடியும். ஆனாலும் என் பிள்ளையே, உனக்கு இந்த வராகி நான் துணை இருக்கும் பொழுது மற்றவர்களைப் போல ஏனோ தானோவென்று எதையும் செய்துவிட முடியாதல்லவா? அம்மா உன்னை வழிநடத்தும் பொழுது என் பிள்ளை எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு தவறுகளையும் நீ செய்துவிடக்கூடாது. அப்படி நீ செய்ய நினைத்தாலும் அதற்கு இந்த தாயானவள் ஒரு பொழுதும் அனுமதிக்கவும் மாட்டேன். அதனால் என் பிள்ளை மனதிற்குள் ஒன்றை உறுதிகொள். உன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த வராகி உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் இனி சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுப்பாள் என்று, இனி உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும் என்று, நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்று, வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு சந்தோஷங்களையும் இனிமேல் என் பிள்ளை நீ மீட்டெடுக்கப் போகிறாய் என்று, உன்னை சோதித்தவர்கள், இந்த வாழ்க்கையில் உன்னை சோதனைக்கு ஆளாக்க நினைத்தவர்கள் என்று இவர்கள் எல்லாம் ஒருபுறம் இருக்க, இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சட்டென்று நினைத்ததை முடித்துவிடக்கூடிய வல்லமை உனக்குள் இருக்கின்றது. நீ சாதாரணமான குழந்தை அல்ல. தெய்வத்தின் அன்பையும் அரவணைப்பையும் எப்பொழுதும் பெற்றிருக்கின்றாய். உனக்கென்ற தெய்வம் ஒரு விஷயத்தை நடத்த நினைக்கும் பொழுது அந்த நொடி என் பிள்ளை நீயும் இந்த வாழ்க்கையில் உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். கிடைக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தெய்வம் உன்னோடு இருக்கும் பொழுது நீ அதை பெற்றுக்கொள்ள தயாராக இல்லாமல் சோம்பேறித்தனமாக நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை மறுநாள் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு இருந்தால் அது நீயே உன் வாழ்க்கையை அழிக்கிறாய் என்கின்ற அர்த்தத்திற்கு வந்துவிடும். என் பிள்ளையே, எல்லா மாற்றத்தையும் திருப்பத்தையும் உனக்குள் கொண்டு வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சூழ்நிலைகளை நீ தெளிவு கொண்டு நான் சொல்வது போல அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் போதும். என்றென்றும் இந்த தாயானவளின் அன்பு உன்னை தொடர்ந்து வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளையே, நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் நீ எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது.
எதிர்பார்க்கின்ற சந்தோஷங்கள் எல்லாமும் இனி உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை இனிமேல் நீ வேதனைப்பட வேண்டியதல்ல. நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். நீ ஆசைப்பட்ட விஷயங்களை உனதாக்கப் போகின்றாய். நடப்பது எல்லாமும் உன்னுடையதுதான் என்பதனை நீ தெளிவுபடுத்தப் போகின்றாய். நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கையை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்திட இந்த வராகி நான் தயாராகி விட்டேன் என்பதனை மட்டும் நீ மறக்காமல் இருந்தால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.